ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நிறைய வகையான ஹேர் டை நம்ம பார்க்குறோம், ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறோம். ஆனால் நிறைய பேத்துக்கு நிறைய ரிசல்ட் கிடைக்கிறதே இல்லை. ஆனால் இந்த ஹேர் டை அப்படி இல்லைங்க, ஒரு சூப்பரான ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். நல்லா வந்து நம்ம முடியை அரை மணி நேரத்தில் கருகருன்னு மாற்றி கொடுக்கும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான். இதை ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது இளநரைகள் இருந்தாலும் சரி, முதுநரைகள் இருந்தாலும் சரி, படிப்படியாக நமக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது. வாங்க, இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, இதில் சேர்த்துருக்க பொருட்கள் என்னென்ன, எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ரெண்டு முக்கியமான பொருளை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கிறது வெந்தயம் தாங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இது கூடவே சேர்க்க போகிறது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம். வெந்தயம் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு கருஞ்சீரகத்தை எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இது கூடவே வந்து கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மூணு இன்க்ரீடியன்ட் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது நைஸாக அரைக்க வேண்டாம், ஒன்று ரெண்டாக அரைப்படுற மாதிரி இருந்தால் போதும், அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். ஒன்று ரெண்டாக நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இது கூட நம்ம முக்கியமான பொருளை ஆட் பண்ணி தான் நீங்கள் ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். போல போல நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இரும்பு கடாய் தான் பயன்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது, நீங்கள் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் வந்து நம்ம இன்னொரு பொருளை வந்து ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து கடுகு தாங்க ஆட் பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வந்து கருப்பாக மாறணும், அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு நல்லா கருப்பாக மாறணும், அந்த அளவுக்கு இதை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் வெந்தயமும் ஜீரகம் வெந்தயமும் கருஞ்சீரகமும் எவ்வளோ எடுத்தீங்களோ அதே அளவுக்கு கடுகையும் எடுத்துக்கோங்க. இந்த அளவுகளில் எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ரிசல்ட் நல்லா வரும். இதில் ஒரு முக்கியமான இலையை நம்ம சேர்த்து இதை வந்து ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி நம்ம ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பொரியுது பாருங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம வந்து ஜீரகம் வெந்தயமும் அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, கருவேப்பிலை, இது மூணையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா நம்ம நல்லா ஒரு கருப்பாக வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லாவே பிளாக்காக சேஞ்ச் ஆகி வருது. இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கடுகு மட்டும் இன்னும் பிளாக்காக சேஞ்ச் ஆகலை. கருஞ்சீரகம் எப்படி கருமையாக மா இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் கடுகையும் நல்லா ஃப்ரை பண்ணிடணும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் இரும்பு கடாயை பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சீக்கிரம் வறுபட்டுரும். அதுக்காக தான் இரும்பு கடாயை பயன்படுத்துறது. உங்ககிட்ட இருந்தால் பயன்படுத்திக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக ஒரு சில்வர் பாத்திரம் ஏதாவது வச்சு கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. இந்த மாதிரி நல்லா வறுபட்டு வரணும். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ தட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுட்டோம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை மிக்சி ஜாரில் கொட்டி எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கலாம். நான் அதே மிக்சி ஜார் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம கடுகு சேர்த்துருக்கோம் இல்லையா, முழுசு முழுசாக இருக்குது கடுகு. இது இப்போ கடுகை வந்து அரைக்கணுன்றதுனால நம்ம இதை மறுபடியும் இன்னொரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். நல்லா பசை மாதிரி இருக்குது. சும்மா நம்ம அரைச்சி ஃப்ரை பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்ததுக்கே இந்த மாதிரி நல்லா பசை மாதிரி நல்லா பிளாக் கலரில் பிடிக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா உங்கள் முடியில நல்லா பிடிக்கும், நல்லா வந்து ஒரு கருமையை கொடுக்கும். அது மாதிரி தான் இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க இதை எப்படி நம்ம ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஹேர் டைக்கான பொடியை வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இது கூட நம்ம என்னத்தை சேர்க்க போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நாம இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த பொடியை வந்து இந்த இரும்பு கடாயில் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பொடியை வந்து ஆட் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம அதே மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஓமவல்லியிலேயே எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் வாஷ் பண்ணி தான் எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு பத்து இலைகள் கிட்ட நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணாதான் இந்த அளவுக்கு ஜூஸ் நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கிள்ளிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து தண்ணி எக்காரணத்தை கூட நீங்கள் சேர்க்கவே கூடாது. தண்ணி சேர்க்காம இதை நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு அரைப்பட்டிருக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம இவ்வளவு இலைகள் சேர்க்கும் பொழுது தான் இந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடைக்கும். இலைகள் சேர்க்கும் பொழுது கொஞ்சம் அதிகமாகவே இலைகளை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ஜூஸை வந்து நம்ம இதில் வடிகட்டி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணியை ஆட் பண்ணிடாதீங்க. நீங்கள் தண்ணி சேர்க்காம தான் இந்த ஹேர் டையை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். அப்போ தான் நம்ம முடியில நல்லா பிடிக்கும். நல்லா நிரந்தரமான ஒரு கலரை நமக்கு கொடுக்கும். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா எல்லாமே ஜூஸ் எல்லாம் வடிஞ்சிரும். பாருங்கள் எவ்வளோ சக்கை வந்திருக்கு. இது நமக்கு தேவையில்லை. நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டு எடுத்துருங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்படி நம்ம அப்ளை பண்ணோம்னா நம்ம ஹேரில் வந்து பிடிக்காது. அதனால நம்ம இதை அடுப்பில் வச்சு லைட்டாக சூடு பண்ணி தான் எடுக்க போகிறோம். ரொம்ப நேரம்லாம் வைக்க வேண்டாம். ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் நம்ம ஸ்டவ்வில் வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு முடியில வந்து நல்லா கம் மாதிரி பிடிக்கும். இப்போ இந்த இரும்பு கடாயை நம்ம ஸ்டவ்வில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஹேர் டை நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இதை வந்து லைட்டாக நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கொதிக்க வச்சா தான் நமக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். ஏன்னா இதில் வெந்தயம்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால நல்லா ஒரு திக்காக நமக்கு வரும். நீங்கள் ஓமவல்லி இலைகளுக்கு பதிலாக செம்பருத்தி இலைகள் கூட தாராளமாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். அல்லது செம்பருத்தி பூக்கள் கிடைச்சா கூட ஒரு பத்து பதினஞ்சு பூக்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் இதில் சேர்த்து அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். ஓமவல்லி இலைகள் வந்து நம்ம முடியை வந்து நல்ல பெர்மனெண்ட்டாக பிளாக் ஆக்கி கொடுக்கும். ஆனால் எல்லாரும் நம்ப மாட்டீங்க, யாருமே நம்ப மாட்டோம். ஆனால் அதில் அதில் வந்து முடியை வந்து நல்லா கருமையாக்கி கொடுக்கறதுக்கான தன்மைகள் நிறையவே இருக்குது. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு கலக்க கலக்க நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். சூப்பரான ஹேர் டை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா திக்காக வருது பாருங்கள். அவ்வளோதாங்க. சூப்பராக நம்ம ஈஸியாக ஒரு ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். உங்களுக்கு இளநரைகள் இருந்தாலும் சரி, முதுநரைகள் இருந்தாலும் சரி, இந்த ஹேர் டையை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். பார்க்குறதுக்கு பாருங்கள் நல்லா ஒரு ஷைனிங் இருக்குது. ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சிக்கு எடுக்காமல் கொஞ்சம் லிக்விடாகவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு சூப்பராக ஹேர் டை ரெடி ஆயிடுச்சு. என்ன மாதிரி கலரில் இருக்குது பாருங்கள், நல்ல ஒரு பிளாக் கலருக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த ஹேர் டையை நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம எடுத்து டைரெக்டாக நம்ம ஹேரில் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. நல்லா உங்களுக்கு முடியல பிடிக்கும்.
இப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ ஹேர் டை நல்லா ஆறிடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. எப்படி பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்ட்டு, நல்ல ஒரு பிளாக் கலருக்கு வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு சின்ன பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான ஹேர் டை. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, நல்லா உங்கள் முடியில பிடிக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு நிரந்தரமான கருமையை நமக்கு கொடுக்கும். இதை ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா வேறு எந்த ஹேர் டைமே நமக்கு தேவையில்லை. அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஹேர் டை தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கிறது. இதில் தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு ஸ்பூன் ஆயில் கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஹேரில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் நினைக்கலாம் ஆயில் மிக்ஸ் பண்ணால் ஹேரில் ஓட்டுமா ஓட்டாதான்ட்டு, கண்டிப்பாக ஓட்டுங்க, சூப்பராக ரிசல்ட்டும் தரும். பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள், ஒரு நல்ல ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். இப்போ இதை வந்து என்னுடைய ஹேரில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க, இதை எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம ஹேரில் வச்சிருக்கிறது அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ இந்த ஹேர் டையை என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். எனக்கு எவ்வளோ வெள்ளை முடி இருக்குது பாருங்கள். அந்த வெள்ளை முடியெலாம் எங்கெங்கெல்லாம் நிறைய இருக்கோ அந்த இடத்துல ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ணும்பொழுது நல்லா வந்து உங்கள் முடியில் அங்கங்கே நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அதேமாதிரி அடிப்பகுதியில் முடியை வந்து நல்லா தூக்கி விட்டுட்டு இந்த மாதிரி அடிப்பகுதியில் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ நல்லா உள்ளெல்லாம் நல்லா வந்து ஒட்டும் உங்களுக்கு. மேலே மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா ஒட்டாது, அடியிலலாம் அப்படியே ஒயிட்டாகவே இருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. முன்னேற்றி பகுதியில் தான் நமக்கு அதிகமாக வந்து வெள்ளை முடிகள் தெரியும். மற்ற இடங்களில் கூட கொஞ்சம் மறைவாக இருந்தால் தெரியாது. ஆனால் முன்னாடி நமக்கு இப்படி தூக்கி சீவும் பொழுது அப்படியே நல்லா தெரியும். அந்த இடத்துல நல்லாவே அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ ஹார்ஸ் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா உங்கள் முடி வந்து பஞ்சு பஞ்சாக இருக்கும். நல்லா வந்து சாஃப்டாக சில்கியாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா கருகருன்னு மாறிடும். வெள்ளை முடியெலாம் அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு நீங்கள் ரெண்டு மூணு தடவை இதை வந்து அப்ளை பண்ணிட்டு வாங்க. நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஷாம்பு மட்டும் போட்டு வாஷ் பண்ணாதீங்க. நீங்கள் சிகக்காய் யூஸ் பண்ணி தாராளமாக வாஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி அன்ஈஸியாக அதை ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அன்ஈஸியாக ஃபீலாக இருந்தால் ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறமேட்டு நீங்கள் வந்து ஷாம்புக்கு பதிலாக ஷிகாக்காய் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவை நீங்கள் பண்ணிட்டு வாங்க, நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் ஒன்று போட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, see you, bye bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.